அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் நியூஸ்க்காக நான் உங்கள் கா சரவண பெருமான். தமிழ்நாடு மின்சார வாரியம் போலி SMS மெசேஜ்கள் குறித்த எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மின் கட்டணம் தொடர்பான போலி SMSகள் மீண்டும் வலம் வரத் தொடங்கியுள்ளதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க மின்சார வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் போலி SMSஇல் இருக்கும் எந்த லிங்கையும் கிளிக் செய்ய வேண்டாம், அதில் இருக்கும் எண்ணை தொடர்பு கொள்ளாமல் இருப்பதே நல்லது என்று அறிவுறுத்தியுள்ளது. மின் கட்டணத்தை அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் மட்டுமே செலுத்த வேண்டும் என்றும், கட்டணம் செலுத்துவது தொடர்பாக ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் 1930 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு மின்வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. எனவே தமிழக மக்கள் அனைவரும் விழிப்புடன் இருந்து எந்த ஆன்லைன் மோசடிகளிலும் சிக்கிக்கொள்ளாமல் தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று Meypporul News சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போங்க.